உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு விசேஷித்த ஒரு நாளாய் காணப்படுகிறது. அது என்ன என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பட்ட பாடுகள், மரணத்திலிருந்து அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததுக்கு பிற்பாடு தம்முடைய சீடர்களுக்கு கர்த்தர் கொடுத்ததான அந்த வாக்குத்தத்தத்தின்படியே பரிசுத்த ஆவியானவரை அருளின ஒரு நாளாய் காணப்பட்டது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் வாசிக்கிறதான பொழுது, அவர்கள் ஒருமனப்பட்டு தேவ சமூகத்திலே கூடியிருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கின ஒரு விசேஷித்த நாள்தான் இன்று கிறிஸ்தவர்கள் எல்லா திருச்சபைகளிலும் பெந்தகோஸ்தே பண்டிகை என்று சொல்லி ஆசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நாட்களும் தியானத்துக்கென்று எடுக்கப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் ஏதோ பேர் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்துவிட்டு தங்களுடைய வாழ்க்கை ஜீவித்தை முடிப்பதற்கு அல்ல கிறிஸ்தவர்கள் என்றுதான் அந்த பெயர். கிறிஸ்தவன் என்று சொன்னாலே அவனுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு மனம் திரும்புதல் உண்டாயிருக்க வேண்டும். இந்த மனம் திரும்புதல் என்பது மனம் திரும்பி தன்னுடைய தவறிலிருந்து தான் செய்த தவறுக்காக அவன் வருத்தப்பட்டவனாக அதை அந்த அந்த தவறிலிருந்து பரிபூர்ணமாய் அதை விட்டுவிட்டு தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல செயல்பாட்டுக்கு, ஒரு நல்ல எண்ணத்திற்கு தன்னுடைய வாழ்க்கையில எண்ணம் கொடுத்தவனாக அந்த வாழ்க்கைக்குள்ளாய் திரும்பி வருகிற ஒருவரை தான் குறிப்பிடுகிறது. மனம் திரும்பிய மனம் திரும்பினவன் என்கிறதான் அந்த சொல்லானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய அந்த சுவிசேஷ போதனையிலே அடிக்கடி அவர் பயன்படுத்தியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இது பாவத்தை விட்டு முற்றிலுமாக விலகி கடவுள் மற்றுள்ளவர்களுக்கு கடவுளுக்கும் மற்றுள்ளவர்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பயனிலை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழும்படியான ஒரு மனநிலையை தான் இந்த மனம் திரும்பின ஒரு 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 நிலைமையை காட்டுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களை தங்களுடைய வாழ்க்கையில மனம் திரும்பி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு மனதில ஒரு மாற்றம் உண்டாகி இருக்கிறது என்று சொல்லுகிற இவர்களுடைய வாழ்க்கையில உண்டாகக்கூடிய காரியங்கள் என்ன என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் மிகவும் திட்டமும் தெளிவுமா தம்முடைய வார்த்தையின் மூலமாய் வெளிப்படுத்த வாஞ்சிக்கிறார்.
தன்னுடைய வாழ்க்கையில மனம் திரும்பினவன் கிறிஸ்துவின் அடையாளத்தை உடையவனாய் காணப்பட காணப்பட வேண்டும். கிறிஸ்துவில் இருந்த சுபாவங்கள் தன்னுடைய வாழ்க்கையில உண்டாயிருக்க வேண்டும். வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. மத்தேயு மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறதான பொழுது, மனம் திரும்பியவன் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் தன்னுடைய வாழ்க்கையில கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இதோ நான் மனம் திரும்பி விட்டேன், என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாயிருக்கிறது என்று சொல்லிவிட்டு கடன் சொல்ல, எப்படி மாற்றம் உண்டாக வேண்டுமானால், நீ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி இருக்கிறாய். கிறிஸ்துவனுடைய அடையாளம் என்ன என்று சொன்னால் கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையில் அன்பு இருக்கிறதா? சந்தோஷம் காணப்படுகிறதா? சமாதானம் காணப்படுகிறதா? நீடிய பொறுமை உள்ளவராய் காணப்படுகிறீர்களா? தயவு நிறைந்தவர்களாய் காணப்படுகிறார்? நற்குணம் விசுவாசத்திலே ஆணி நிறைந்த விசுவாசத்திலே காணப்படுகிறீர்களா? சாந்தமும் இச்சை அடக்கமும் இப்படிப்பட்ட கனிகள் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில மனம் திரும்பி இருப்பீர்கள். இப்படிப்பட்ட குணங்கள் இல்லாமல் நான் மனம் திரும்பியிருக்கிறேன் என்று சொன்னால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மாத்திரமல்ல, மனம் திரும்பி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில மனம் திரும்புவதற்கு ஏற்ற கிரியையானது உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாக வேண்டும். அது எப்படி உண்டாகிறது என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையில மனம் திரும்பி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் தேவனுடைய அன்பை இந்த உலகத்துக்கு பறைசாற்றுகிறவர்களாக, அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்லுகிறவர்களாக அப்படி கிரியைகளை காண்பிக்க வேண்டும். மாத்திரமல்ல, நீங்கள் மனம் திரும்பி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், உங்களுடைய வாழ்க்கையில காணப்படக்கூடிய ஒரு குணம் என்னவென்றால், நீங்கள் நிச்சயமாக குழந்தையை போல மாறியிருப்பீர்கள். இந்த குழந்தைக்கு என்ன குணம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த குழந்தைக்கு கபட பக்தியோ, சூது நிறைந்த ஒரு ஒரு எண்ணங்களோ, அல்லது கோபமோ, அல்லது மற்றவர்களை வஞ்சனையா நினைக்கிற அந்த காரியங்களோ ஒரு வாழ்க்கையில ஒரு நாளும் காணப்படாது. நீங்கள் மனம் திரும்பி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில ஒரு குழந்தை நிறைந்த ஒரு வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். மாத்திரமல்ல, நீங்கள் மனம் திரும்பி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை எப்படி நாம் அறிந்து கொள்ளுகிறோம் என்றால் வசனத்தின்படி ஜீவிக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைகளை ஒவ்வொரு நாட்களும் நாம் ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்தின்படி வாழ வேண்டும், ஜீவிக்க வேண்டும். அப்படி வாழ்கின்றதான பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மன திரும்புதல் நிச்சயமாக உண்டாகிறது. மாத்திரமல்ல, நீங்கள் மனம் திரும்பி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் பழைய காரியங்கள் சகலவற்றையும் விட்டுவிட்டு புதிய காரியமாகிய கிறிஸ்துவனுடைய திரு சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்தவர்களாக, எப்பொழுதும் தேவனுடைய திரு பாதத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாக, தெய்வ சமூகத்திலே எப்பொழுதும் சகல விதமான காரியங்களுக்காக விண்ணப்பிக்கிறவர்களாக நீங்கள் காணப்படுவீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுடைய தெய்வ சமூகத்தில் நீங்கள் அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, இன்று முதல் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். நான் எப்பொழுதும் கனி கொடுக்கிறவனாக, ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே நான் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கிரியையானது என்னுடைய வாழ்க்கையில உண்டாகத்தக்கதாக, ஒரு குழந்தையினுடைய சுபாவத்தை போல என்னுடைய வாழ்க்கை மாறத்தக்கதாக ஒவ்வொரு நாட்களும் என்னுடைய வசனத்தை நான் கடைபிடித்துக் கொண்டு அதன்படி ஜீவிக்கத்தக்கதாக ஒவ்வொரு நாட்களும் தேவ சமூகத்துல ஜெபிக்கக்கூடிய ஒரு மகனாக மகளாக தகப்பனே நீர் என்னை மாற்றும் என்று சொல்லி அப்படிப்பட்ட குணத்திற்காக தெய்வ சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிச்சயமாக கொடுக்க போது போதுமான தேவனாய் காணப்படுகிறார். அநேகர் அவர்கள் தேவ சமூகத்திலே தேவனுடைய அந்த வல்லமைக்காக பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்திற்காக அவர்கள் காத்திருந்து பெற்றுக் கொண்டார்கள். இந்த நாட்கள் நீங்களும் தேவ சமூகத்திலே காத்திருப்பீர்கள் ஆனால் இப்படிப்பட்ட சுபாவங்களை கொடுப்பதற்கு கர்த்தர் போதுமானவர். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுக்க அவர் வல்லமுள்ள தேவன். விசுவாசியுங்கள், அதன்படி வாழுங்கள், தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்போ ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாங்கள் மனம் திரும்பி இருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டிய அநேக காரியங்களை நாங்கள் பார்த்தோம் அப்பா. நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் ஏராளம் உண்டு ஆண்டவரே. தகப்பனே, அப்படிப்பட்ட குணங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உண்டாகட்டும். கனிகள் நிறைந்த வாழ்க்கை உண்டாகட்டும் அப்பா. மனம் திரும்புவதற்கேற்ற கிரியை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாட்களும் அந்த குழந்தையின் சுபாவங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாட்களும் வசனத்தின்படி வாழ்வதற்கேற்ற கிருபைகளை தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. தேவ சமூகத்திலும் அப்பா முட்டிப்பாய் ஜெபிக்கிற பிள்ளைகளாக பிள்ளைகளாக தேவ சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக தகப்பன் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க அப்பா. கர்த்தாவே, அப்படிப்பட்ட கிருபைகளை நாட்களிலே நீர் அருள் செய்ய போகிற மேலான தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்னி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. மேக ஸ்தம்பமே, அக்னி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே.